கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்கிற காரியம், I will perform the eleventh hour miracle. உங்களுடைய வாழ்க்கையிலே பதினோராம் மணி நேர அதிசயத்தை செய்வேன். இந்த வா இந்த வா மாதத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அந்த பதினோராம் மணி நேர அதிசயத்தை செய்வாராக. என்ன பதினோராம் மணி நேர அதிசயம்? அதை நீங்கள் பார்க்கலாம். மத்தேயு இருபதாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோக ராஜ்யம் வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமைத்த அதிகாலையில அதிகாலையிலே புறப்பட்டான். அவன் அதிகாலையிலே புறப்பட்டு அவர்களை கூலி அமர்த்தி தோட்டத்திலே கொண்டு வந்து வேலைக்கு வைத்தான். பிறகு அதுக்கு பிற்பாடு மூன்றாம் மணி வேளையிலும் அப்படி செய்தான், ஆறாம் மணி வேளையிலும் அப்படி செய்தான், ஒன்பதாம் மணி வேளையிலும் அப்படி செய்தார். அது மட்டுமல்ல, பதினோராம் மணி வேளையிலும் அங்கே சும்மா நின்றவர்களை, யாரும் வேலைக்கு அமர்த்தாதவர்களை தன்னுடைய திராட்சை தோட்டத்திலே கொண்டு வந்து வேலைக்கு அமர்த்ததை பார்க்க முடிகிறது. அந்த பதினோராம் மணி நேரத்திலே வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் தங்களுடைய எல்லாவற்றையும் இழந்தவர்களாக, இனி நமக்கு வாய்ப்பே இல்லை, இனி நமக்கு ஒன்றுமே இல்லை என்று எண்ணுகிறவர்களாக இருந்திருப்பார்கள். அந்த நேரத்திலே கர்த்தர் கடைசி நேரத்திலே கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்தார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கடைசி நேர அற்புதத்தை நான் செய்வேன். உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கடைசி நேர அதிசயத்தை நான் செய்வேன். வருஷம் தொடங்கும் போது கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார், சபையிலே கொடுத்திருப்பார், தனி நபராக நமக்கு பர்சனலாக கொடுத்திருப்பார். இன்னும் அது நிறைவேறவில்லை, இன்னும் கர்த்தர் சொன்னதற்கும் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கிற காரியத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அது நிறைவேறுவதற்கு சந்தர்ப்பமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நிச்சயமாக அந்த காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவேன். அந்த பதினோராம் மணி நேர அதிசயத்தை, கடைசி நேர அதிசயத்தை, லாஸ்ட் மினிட் மிரக்கலை உன்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்வேன். ஆண்டவர் சொன்னால் அவர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லியிருப்பார் என்று சொன்னார். இந்த வருஷத்தில் இந்த காரியத்தை நான் உனக்கு செய்வேன் என்று அவர் சொல்லியிருப்பார் என்று சொன்னார். அவர் கடைசி நேரத்திலே அந்த அதிசயத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த பதினோராம் மணி நேரத்திலே வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் அவர்களுக்கு ஒரு ஹோப்பும் இருந்திருக்காது. இனி யார் என்னை அம வேலைக்கு கூப்பிடுவார்கள், யார் என்னுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வார்கள், யார் என்னுடைய வாழ்க்கையிலே அதிசயம் செய்வார்கள் என்று அவர்கள் எல்லாவற்றையும் இழந்தவர்களாக, நம்பிக்கை இழந்தவர்களாக, ஒன்றுமற்றவர்களாக நின்றவர்களை ஆண்டவர் அம வேலைக்கு அமர்த்ததை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அதிகாலையிலே வேலைக்கு அமர்த்தினவனுக்கு என்ன கூலியை கொடுத்தாரோ அதே கூலியை பதினோராம் மணி நேரத்திலே வேலைக்கு அமர்த்தின மனுஷர்களுக்கும் கொடுத்ததை பார்க்க முடிகிறது. நல்ல மனுஷன் ஆண்டவர் அப்படியாக சொல்கிறார், என்னுடையது நான் அவர்களுக்கு கொடுப்பது, நீ ஏன் அதை அதை பற்றி கவலைப்படுகிறாய், நீ கொடுக்க வேண்டாம் என்று ஏன் அப்படி நினைக்கிறாய் என்று மற்றவர்களை பார்த்து கடிந்து கொண்டதை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களை, லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் மிகவும் அதிசயமான ஒரு காரியம் இருக்கிறது. ஆண்டவர் கடைசி நேரத்திலே அவர்களுக்கு செய்த அநேக அற்புதங்கள் இருக்கிறது. இந்த காரியத்தை இந்த நாளிலே பார்க்கலாம். லூக்கா ஐந்து ஐந்து இப்படியாக சொல்கிறது, அதற்கு சீமோன், ஐயரே, இரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம் என்றான். ஆறாம் வசனம், அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஆமென். அவர்கள் இரா முழுதும் பிரயாசப்பட்டார்கள். கடைசி நேரத்திலே அதிகாலையிலே விடிய போகிற நேரத்திலே ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே அந்த லாஸ்ட் மினிட் மிரக்கலை செய்தார். இரவு முழுதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த பதினோராம் மணி நேர அதிசயத்தை இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ததை பார்க்க முடிகிறதா? வலைகள் கிழியத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மற்ற படவிலிருந்து வந்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கத்தக்கதாக அவர்கள் மீன்களை பிடித்தார்கள். ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையிலே கடைசி நேரத்திலே அற்புதத்தை செய்த இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், இந்த மாதத்திலே நான் உன்னுடைய வாழ்க்கையிலே அந்த பதினோராம் மணி நேர அதிசயத்தை செய்வேன். நீ என்னென்ன காரியத்தை ஆண்டவர் எந்தெந்த காரியத்துக்கு நீ எதிர்பார்த்திருக்கிறாயோ, என்னென்ன காரியம் ஆண்டவர் செய்வேன் என்று சொல்லி நீ நம்பி இருக்கிறாயோ, அந்த காரியத்திலே ஆண்டவர் உனக்கு அற்புதத்தை செய்வார். அது மட்டுமல்ல, இனி நடக்காது என்று நம்பிக்கை இழந்து போயிருக்கிற அதே காரியங்களிலே அந்த காரியங்களிலும் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு லாஸ்ட் மினிட் மிரக்கலை செய்வார். இந்த வருஷம் முடிவதற்கு முன்பாக நிச்சயமாக ஆண்டவர் சொன்ன அந்த காரியம் நிறைவேறும். இந்த நவம்பர் மாதம் நீங்கள் அதை ரிமெம்பர் பண்ணக்கூடியதாக, ஆண்டவர் இந்த வாழ்க்கையில இந்த நன்மையை செய்தார் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாக, இந்த நாளில் இந்த மாதத்திலே கர்த்தர் எனக்கு இப்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லத்தக்கதாக, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார் என்று சொல்லத்தக்கதாக, எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லத்தக்கதாக கடைசி நேர அந்த அற்புதத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே செய்வார். ஆமென். கர்த்தர்.